ஜெனட்டிக்கலாக அம்மா அப்பா இந்த மாதிரி தாத்தா பாட்டி ஜெனட்டிக்காக இருக்குன்னா அவங்களுக்கும் அந்த காரணத்தினாலையும் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, ஐடி ஃபீல்டில் இருக்கிறோம், நைட்டு சரியான தூக்கம் இல்லை, நைட் டியூட்டியும் அதிகமாக பார்க்குறோம், மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸு, இதுக்காண்டியெல்லாம் கண்டிப்பான முறையில் சுகர் வர்றதுக்கான காரணம். இன்னொன்று ஒபிசிட்டி, ரொம்ப ஒபிசிட்டியாக இருந்தாலும் சுகர் வர்றதுக்கான காரணமாக இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். இல்லை சுகர் வராமல் வர்றதுக்கு முன்னால் தான் இதை நம்ம தடுக்க முடியுமே ஒழிச்சு வந்ததுக்கப்புறம் தடுக்க முடியாது. கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இது சுகரோட விதி. நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக சரி பண்ண, அதெல்லாம் கிடையாது. சுகர் வர்றதுக்கு முன்னால் நீங்கள் இந்த உணவு பழக்க வழக்கமாக இருக்கலாம், நல்ல தூக்கமாக இருக்கலாம், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இந்த விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒபிசிட்டி இதெல்லாம் குறைச்சிட்டு நல்ல உடற்பயிற்சி, இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சுகர் வர்றதுக்கு முன்னால் நம்மளால் கண்ட்ரோல் வைக்க முடியும். சுகருக்கு நார்மல் வேல்யூ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மினிமம்